வணக்கம் நண்பர்களே. இப்போ Moolapalayam ring road, Anakkalpalayam ring road அந்த பகுதியில் ஒரு வீடு நம்ம பார்க்குறோம். இந்த வீடு கட்டி 5 வருஷம் ஆகுதுங்க. 5 வருஷத்து வீடு மாரி இந்த வீடு இல்லை, அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. புது வீடு மாரி இருக்குதுங்க வீடு. வீடு நல்லா அருமையாக இருக்குது. டபுள் பெட்ரூமு, கார் பார்க்கிங்கோடு நல்லா அருமையான வீடு. வடக்கு திசை, வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வாசல் வச்சுருக்குறாங்க. சைட் ஏரியா 1019 ஸ்கொயர் ஃபீட்டில் சைட் இருக்குது. 890 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன், போரு எல்லாமே இருக்குது. ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. வீட்டை சுற்றி சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு ஸ்பேஸ் விட்ருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். சிட்டிக்குள்ளே, சிட்டி கார்பரேஷன் லிமிட்டில் வந்துடுது. உங்களுக்கு school, hospital, college, ATM, super market எல்லாமே மிக மிக அருகாமையில் சிட்டியில் ஒரு அருமையான பட்ஜெட்டில் ஒரு வீடு இது. டபுள் பெட்ரூம் வீடு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா போர்ட்டிகோ 13க்கு 13 போர்ட்டிகோ, ஹால் வந்து 16க்கு 10 பெரிய ஹாலு. கிச்சன் 10க்கு 8ல் கிச்சனை போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ல் with attach bathroom. Second bedroom 10க்கு 10ல் இருக்குது. பூஜா ரூம் இருக்குது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கபோர்டு, கிச்சனில் ஃபுல்லாக கபோர்டு வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. வீடு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. கொசு வலை எல்லாமே அடித்து நல்லா அருமையாக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். நல்ல பட்ஜெட், அருமையான இடம், அருமையான வீடு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்க்கலாம். ஈரோடு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு, நிலம், தோட்டம் 2 BHKலேருந்து 5 BHK வரைக்கும் நம்மள்ட்ட வீடு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.